வணக்கம், நான் உங்கள் GV KANISH. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த இடத்துல வந்துட்டு மிஷின் வந்து E six, E seven, E four அந்த மாதிரிலாம் வரும். இது வந்து Jack F four மிஷினில் நான் அதுதான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு என்ன ப்ராப்ளம் நடந்ததோ அதை தான் நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்ல போகிறேன். பாருங்கள், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, இது பாருங்கள், மிஷின் வந்து எவ்வளோ அழுக்காக இருக்குது. இது எல்லாமே ஒரு லிக்விட் வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா சும்மா லைட்டாக தொட்டு நம்ம க்ளீன் பண்ணவே எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். ஆனால் இந்த மாதிரி பளிச்சுன்னு ஆகிடும். அது என்ன பொருளுன்ட்டு நம்ம வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து மிஷின் வந்து கமுத்தி போட்டு வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்துட்டு நிறைய நூல், பிசுறு, துணி எல்லாமே இருக்கும், ஸ்பாஞ்சு எல்லாமே இருக்கும். அந்த நூலோட பஞ்சு அதெல்லாமே இருக்கும். அது எல்லாத்தையுமே சின்ன ஊசியில் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது மிஷின் வந்து நம்ம கடைக்கெல்லாம் கொண்டு போகவே வேண்டியதில்லை. அதுவும் புதுசு வாங்குனீங்கன்னா பல வருஷத்துக்கு அப்படியே தான் இருக்கும். நம்ம இப்படி மெயின்டைன் பண்ணும்போது உள்ளே இருக்கிற அந்த பெல்ட் வந்துட்டு ஒட்டி இருக்கும். ஒரு சைடு வரும், ஒரு சைடு எனது வரல. வந்தால் எடுங்க, இல்லைன்னா அதை அப்படியே க்ளீன் பண்ணிக்கோங்க. அதை எடுத்துட்டு திரும்ப நீங்கள் போடும்போது அது ஏதாவது மிஸ்டேக் வரும். ஸோ அதனால் அப்படியே க்ளீன் பண்ணிக்கோங்க. ஆயில் வந்து மாற்றுறது வந்துட்டு இன்னுமே நான் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் தான் மாற்றுவேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக மாற்றுவாங்க. எனக்கு ஓகே, இது இன்னும் ஒரு ரெண்டு வாரம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஊசி, இந்த மாதிரி பால்ஸு இன்னும் நிறையாலாம் இருக்கும். நம்ம அவசரத்தில் அதெல்லாம் கண்டுக்க மாட்டோம். ஆனால் எப்போவாவது ஒரு நாள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது ஃபுல்லாகவே எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணுங்கள். நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தைக்கும்போது துணியெலாம் நிறையா வருது அப்படின்னா அப்போ வந்து நம்ம எதுவுமே தடுமாறிட்டு இருக்க வேண்டியதில்லை. அதுக்காக தான் நம்ம ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த E six, E seven அந்த மாதிரிலாம் வந்துருச்சு அப்படின்னா ஊசி வந்து நகரவே நகராது, அப்படியே ஸ்டக் ஆகிக்கும். எப்போவாவது ஒரு அர்ஜென்ட் ப்ளவுஸ் தைக்கும்போது அந்த மாதிரி ஆகிடும் பாருங்கள். அப்போ தான் தெரியும் நம்மளுக்கு மிஷின்குள்ளே என்ன இருக்குது அப்படின்ட்டுன்னு. அது மாதிரி ஆகும்போது கேஸ் பாபினை எடுத்துட்டு நீங்கள் இந்த மாதிரி சீமார் வச்சுக்கோங்க, சின்ன ஊசி. அது வச்சுட்டு நீங்கள் அந்த கேஸ் பாபினுக்கு மேலே ஹோல்ஸ் இருக்கும், நீங்கள் அதில் ஊசி விட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் அதில் எடுக்கும்போது நல்லா பஞ்சு வரும் பாருங்கள் எப்படி வருதுன்னு. இப்போ வந்து என் மிஷின் நார்மலாக இருக்குது, இருக்கும்போதே இவ்வளோ பஞ்சு வருது. ஆனால் வந்து அந்த E seven அந்த மாதிரிலாம் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் எடுக்க எடுக்க அந்த பஞ்சு வந்துக்கிட்டே இருக்கும், அவ்வளோ பஞ்சு இருக்கும். அதனால தான் அந்த E seven, E சிக்ஸ்லாம் வருது. என் மிஷினில் அப்படி தான் ஆச்சு. ஸோ அதனால தான் சொல்கிறேன். எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதில் தைக்கிறோம் பார்த்தீங்களா, இதில் வந்து அந்த பல்ஸில் வந்து கீழே இறங்கிக்கும், அந்த பஞ்சுலாம் நல்லா அடைச்சிக்கும். நம்ம அடிக்கடிக்கு க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த அளவுக்கு ஆகிடும். மறுபடியும் அதெல்லாம் ஃபுல்லாக எடுத்தால் தான் நம்மளுக்கு மிஷினே ஒர்க் ஆகும், அந்த அளவுக்கு ஆகும்.
இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த லூப் அடிக்கிறது மேக்ஸிமம் வந்து ஜாக் மிஷினில் லூப் அடிக்கிறதெல்லாம் வராது. பெடல் மிஷினில் வேணால் வரும், இந்த மிஷினில் அவ்வளோவா வராது. இந்த மாதிரி E six E seven இந்த மாதிரி தான் நல்லா ஸ்ட்ரக் ஆகிக்கும், ஸ்பாஞ்செல்லாம் வந்து உள்ளே இருக்கும். ஸோ அதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. சைடில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன நூல்லாம் நிறையா இருக்கும். அதெல்லாம் வந்து ஆயிலில் படாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஒரு சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நூல் வந்துட்டு ரொம்ப டைட்டாக வரும் கேஸ் பாபின்லேருந்து. அப்படி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, கேஸ் பாபினை வந்துட்டு ஒரு நைட் ஃபுல்லாக ஆயிலில் வந்துட்டு நீங்கள் அப்படியே போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி நம்ம எடுத்து நம்ம நூல் சுற்றி அதில் அதுக்கப்புறம் நம்ம வந்து மிஷினில் போட்டோம் அப்படின்னா நூல் வந்து ரொம்ப டைட்டாக வர்றது, ரொம்ப ஸ்ட்ரக் ஆகுது, அந்த மாதிரிலாம் எந்த ப்ராப்ளமும் வராது. நம்ம வந்து மிஷின் வந்து ரொம்ப அழுக்காக இருக்குது, அதுக்கு எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், என் மிஷின் வந்து எவ்வளோ அழுக்காக இருக்குன்ட்டு. நான் வந்து ஆயில் வச்சு க்ளீன் பண்ணி பார்த்தேன். தண்ணி தான் நம்ம வந்து மிஷினில் வச்சு நம்ம க்ளீன் பண்ணக்கூடாது. ஸோ அதனால் வந்துட்டு தண்ணி வைக்க தண்ணி வைக்கலை. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிக்விடு தான் வந்து போட்டிருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சும்மா கொஞ்சமாக இது வந்து பார்த்திங்கன்னா சானிடைசரை தான் போட்டிருக்கேன். அது வந்து ஒரு ஸ்பாஞ்சில் லைட்டாக நீங்கள் வந்து ப்ரெஷ் பண்ணிவிட்டு நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னா அது எவ்வளோ பளிச்சுன்னு ஆகுதுன்னு பாருங்கள். சும்மா லைட்டாக போட்டுட்டு நம்ம தொடச்சிட்டா போதும். சானிடைசர் வந்து கீழே சிந்துற அளவுக்கு, கீழே வடிகிற அளவுக்கு நம்ம வந்து போடக்கூடாது. சும்மா லைட்டாக போட்டிங்கன்னா போதும், அந்த அளவுக்கு க்ளீன் ஆகிடும். இந்த அழுக்கு போகிறதுக்காக நானும் என்னென்னவோ போட்டு க்ளீன் பண்ணி பார்த்தேன், இருந்தாலும் அது போகவே இல்லை. இது பாருங்கள், இதில் எவ்வளோ அழுக்கு இருந்துச்சு, ரொம்ப பிளாக் கலரில். அந்த லப்பர் மாதிரி ஒன்று இருக்கும் நம்ம நூல் சுற்றுற இடத்துல, அதை எடுத்துகிட்டு நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். சும்மா பளிச்சுன்னு வந்துடுச்சு எல்லாமே. ஆனால் ரொம்ப அதிகமாக போடக்கூடாது, லைட்டாக ஸ்பாஞ்சில் போட்டிங்கன்னா போதும். பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு வந்துருச்சுன்னு. சும்மா லைட்டாக கொஞ்சமாக போட்டுட்டு அது வந்து கீழே வடியாத அளவுக்கு, மிஷினுக்குள்ளே போகாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எவ்வளோ பெரிய அழுக்காக இருந்தாலும் ரொம்ப டார்க்காக நீங்கள் ஸ்கெட்சில் எழுதுனது அது எல்லாமே வந்து க்ளீன் ஆகிடுது. இந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குன்ட்டு. அதை வந்து நம்ம லைட்டாக சானிடைஸ் போட்டு நம்ம க்ளீன் பண்ணுறோம். உங்களுக்கு க்ளீன் பண்ணும்போதே தெரியும் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட் தெரியுதுன்னு. நானும் இது போகிறதுக்காக என்னென்னமோ போட்டு க்ளீன் பண்ணி பார்த்தேன், இருந்தாலும் அது அப்பப்போ தொடச்சாலுமே அது மட்டும் போகவே இல்லை. ஸோ இந்த ஐடியா ரொம்பவே சூப்பராக தான் இருந்துச்சு, நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சு.
கொஞ்சம் அழுக்கு அதிகமாக இருக்கிற இடத்துல மட்டும் நல்லா தேய்க்க வேண்டியதாக இருந்தது. மித்தபடி எல்லாமே லைட்டாக இருக்கிற இடத்துலலாம் சும்மா நீங்கள் தொட்டு நீங்கள் க்ளீன் பண்ணாவே ஃபுல்லாகவே க்ளீன் ஆகிடுச்சு. மார்க்கரில் எழுதியிருந்தது கூட எல்லாமே க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். எந்த இடத்துலையுமே வந்து அழுக்கு இல்லாமல் நல்லா புது மிஷின் போல் ஆக்கியாச்சு. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், ஒரு டாட் டாட்டாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதில் வந்து சானிடைசர் ஃபுல்லாக ப்ரெஷ் பண்ணி விட்டுட்டு நான் க்ளீன் பண்ணுற பாருங்கள் எப்படி தெரியுதுன்னு. ஆனால் அந்த இடத்துல வந்து அயன் பாக்ஸை வச்சதுனால உங்களுக்கு அந்த கரை வந்து போகாது. அது அழுக்கு கிடையாது, அப்படியே பலகையிலேயே ரொம்ப ஹீட் ஆகிடுச்சு அயன் பாக்ஸ் வச்சதுனால. மித்தது எல்லாமே உங்களுக்கு க்ளீன் ஆகி வந்துடும் பாருங்கள். ஃபுல்லாகவே க்ளீன் ஆகிட்டு வந்துடும். ஃபுல்லாகவே க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். எந்த கரையுமே இல்லாமல் ஃபுல்லாக க்ளீன் ஆகிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம என்ன தான் மிஷினில் வந்து ஆயில் இருந்து எல்லாத்துக்கும் ஆயில் சப்ளை ஆனாலும் நம்ம சில இடத்துக்குள்ள நாம் தான் ஆயில் விடணும். இந்த இடத்துலலாம் நம்ம ஆயில் விட்டுட்டோம் அப்படின்னா தான் நூல் வந்து ரொம்ப டைட்டாக இல்லாமல் உங்களுக்கு தைக்கும்போது கொஞ்சம் நல்லா லூஸ் கொடுத்து ரொம்ப தையலும் வந்து கரெக்டாக வரும். இல்லை அப்படின்னா டைட்டாக இருக்கும். நீங்கள் நூல் சுற்றும் போதும் ரொம்ப டைட்டாக இருக்கும், உங்களுக்கு தையல் போடும்போதும் அந்த இடத்துல வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும். ஸோ இதெல்லாம் நல்லா கவனிச்சுக்கோங்க. இவ்வளோ தான். எப்படி இருந்த மிஷின் வந்து நல்லா புதுசு போல் ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு thank you.